தமிழ்நாடு உற்பத்தி எடுத்துங்க, இந்தியாவுடைய மொத்த உற்பத்தி என்ன பார்த்தீங்கன்னா ஜிடிபின்னு சொல்றது, கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடியூஸ். தமிழ்நாட்டு மாநிலத்தோட உற்பத்தினா கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ரொடியூஸ்னு சொல்லுது. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய உற்பத்தி கடந்த ஆண்டுக்கு உற்பத்தி என்னன்னா, மொத்த உற்பத்தி எவ்வளோ கணக்கு பார்த்தீங்கன்னா 15.5 லட்சம் கோடி ரூபாய் அளவிலான உற்பத்தி வருவாய். அதுல அந்த உற்பத்தியில மூன்று துறைகளில் உள்ள வருவாய், ஒன்று சேவைத்துறை, சர்வீஸ் செக்டர்னு சொல்லிக்கிறது. அடுத்தது உற்பத்தி துறை, மேனுஃபேக்சரிங் செக்டர். அடுத்தது வேளாண் துறை, அக்ரிகல்ச்சரல் செக்டர். இதுல என்னன்னா, இந்த சர்வீஸ் செக்டர்ல எவ்வளவு வருவாய் வருது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுடைய மொத்த உற்பத்தியில 60 விழுக்காடு வருவாய் சேவை துறையில வருது. ஆனா அதுல எவ்வளவு பேர் வேலை செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 11 விழுக்காடு தான் மக்கள் அதுல வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. வருவாய் 60 விழுக்காடு. உற்பத்தி துறையில எவ்வளவு வருவாய் வருதுன்னா 24 விழுக்காடு வருவாய் உற்பத்தி மேனுஃபேக்சரிங் செக்டர்ல வருது. ஆனா அதுல எவ்வளவு பேர் வேலை செய்யறாங்கன்னா 24 விழுக்காடு, 27 விழுக்காடு வேலை செய்யறாங்க. மூன்றாவது வேளாண் துறை. வேளாண் துறை மொத்தம் எவ்வளோ வேலை செய்யறாங்க, அதுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 64 விழுக்காடு வேலை செஞ்சிட்டு இருக்கு. ஆனா உற்பத்தி எவ்வளோ? 9 விழுக்காடு, வெறும் 9 விழுக்காடு. ஆனா அதுல 3ல 2 பங்கு மக்கள் அதுல தான் வேலை செய்யறாங்க. உற்பத்தி 9 விழுக்காடு. இந்த 9 20 விழுக்காடை உயர்த்தினாதான் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி, நாடு தமிழ்நாடு இன்னும் வளமா மாறும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஐந்திணைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. எல்லாமே இருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எல்லாமே இருக்கு. நமக்கு இயற்கை கொடுத்த அதெல்லாம் மிகப்பெரிய வரம் அது. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் சாபமா மாத்திட்டாங்க, சுரண்டி எடுத்து நாசப்படுத்திட்டாங்க.